ஏய் எப்படா இருக்க? பார்த்து எவ்வளவு நாளாச்சு? ஏய் பிரபு, நல்லா இருக்கேன்டா. எப்படி இருக்கடா? ஆ நல்லா இருக்கேன்டா, எல்லாம் நல்லா போயிட்டு இருக்குதுடா. நீ எங்கடா இருக்க? அதான்டா சவுதியில தான்டா இருக்கேன். பரவாயில்லையே, எப்படி சம்பளம் எவ்வளவு கிடைக்கும்? என்ன ஒரு 50,000. ஆமா, வெரி குட்ரா, சூப்பர்ரா சூப்பர்ரா. 50,000 சம்பளமா? நமக்கு இங்க கடந்துட்டு 10,000க்கு பாடாப்பட வேண்டியிருக்குது. பரவாயில்லடா, ரொம்ப சந்தோஷம்டா, ரொம்ப சந்தோஷம்டா. வீட்டுல எல்லாரும் சௌக்கியம் தானே? ஆமா, எல்லாம் நல்லா இருக்கும். எப்போ வந்த? நான் வந்து ஒரு வாரம் ஆச்சு. ஓ அப்படியா? ஏய் அங்க பாருடா, ஒருத்தன் வர்றான் பாரு. யாரா இது? நம்ம கூட படிச்சவன் தான், நம்ம பக்கத்துல இருப்பானே, ஞாபகம் இருக்கா அவன? பெரிய லெவல்ல இருக்கான். ஓ அவனா? நல்லா சம்பளம் பார்த்துக்க கை நிறைய. ஆனா என்ன, வெறும் கஞ்ச பிசினாரி, ஒருத்தருக்கும் உதவி செய்ய மாட்டான். அப்படிப்பட்ட ஆளு. சே அப்படிலாம் சொல்லாதடா, நல்ல பையன். நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சோடனே அவனுடைய நடைய பாரா. இப்போ கண்ணாடி என்ன, அது என்ன. சரி சரி, அடுத்தவங்களை பேசி நமக்கு என்ன கிடைக்க போகுது? நமக்கு இந்த குறை சொல்ற பழக்கமே பிடிக்காது. ஆமா. ஏய் வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான். டேய் வாடா வாடா வாடா, உன்னை பார்த்து எவ்வளவு நாளாச்சு, எப்படி இருக்கடா? டே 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 டேய் ஆமாடா, நல்லா இருக்கேன்டா. எப்படிடா இருக்க? ரொம்ப சந்தோஷம்டா உன்னை பார்த்ததுல. ஏய் பார்க்க அழகா சூப்பரா இருக்கேடா. அப்பெல்லாம் அந்த முள்ளுக்காட்டுக்குள்ள தெரிஞ்சிட்டு கரு கருன்னு கருத்து போயிருப்ப, இப்போ நல்லா கலர் ஆயிட்டியடா. அது ஒண்ணும் இல்லடா, அது குளிர்ச்சியான இடம் பத்தியா, அதனாலதான் அப்படி இருக்கேன். ஆ நல்லது நல்லதுடா, நல்லது. உன்னை பத்தி தான்டா இப்போ பெருமையா பேசிட்டு இருந்தேன். பாரு, நல்ல சம்பாத்தியம் பண்றான், நல்ல குடும்பத்தை நடத்துறான், நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்றான் அப்படின்னு பெருமையா பாரு நம்ம கூட படிச்சோன்ட்டு சொல்லிட்டு இருக்கேன். என்னடா இவ்வளவு நேரம் இவனை பத்தி மோசமா பேசிட்டு இருந்தான், இப்ப என்னடானா அவ்வளவு பாசமழை பொழியிறான். ஏ நண்பா, நம்ம பிரபு இருக்கான் பாரு, அந்த நாள்ல அவ்வளவு நல்லது செய்வான்டா. அப்போல்லாம் நான் ஸ்கூல்ல ஒண்ணுமே தெரியாது, அப்போ அவன் தான் எல்லாம் ஹெல்ப் பண்ணுவான். அவன் ஒரு தங்கமான பையன்டா, அவனை போல யாரும் கிடையாது. சரிடா, நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, நான் ஒரு அவசர வேலையா போறேன் பாத்துக்கங்க. டேய் பாப்போண்டா, டேய் பாப்போண்டா. ஆ டேய் இந்த போறான் பத்தியா பிரபு, சரியான மோசமானவன். அவன் பண்ணாத சேட்டை கிடையாதுடா. ஊருக்குள்ள ரொம்ப மோசம். சீம்பான் எவன அவனை பார்த்தா அப்படி நிலைமை. கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்க அவன்ட. ம் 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 ம். ரெண்டு பேரும் நேர்ல பார்க்கும்போது அப்படி புகழ்ந்து கட்டி பிடிச்சுக்கிட்டானுங்க. இப்ப என்னடானா நம்ம தான் பைத்தியக்காரனா? எப்படிப்பட்ட உலகம் பாருங்க. ம் ம் ம்.